ஓம் நம சிவாயம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி, அரகர மகாதேவ். எல்லாம் வல்ல இறையருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். தாய் அங்காள பரமேஸ்வரி பத்திரகாளியம்மன் அருளால் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாயம். ஒவ்வொரு மாதமும் நாம் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நமது நவகோடி சித்தர்கள் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா அன்பளிப்பாக வழங்குவது வழக்கம். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவராத்திரி வேலை இருந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் வழங்க முடியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கஞ்சமலை அடிவாரத்தில் மிக மிக பிரம்மாண்டமான முறையில் கோடி லிங்கேஸ்வரருக்கு வந்து சிவராத்திரி விழா எடுத்திருந்தோம். அதனால் வந்து அங்கே இருந்த ஒரு பணி சுமை காரணமாக, இறைவனுக்கு அந்த தொண்டு வேலை காரணமாக உங்களுக்கு நிறைய வீடியோக்களை நான் பேச முடியல, ஆஃபரும் கொடுக்க முடியல. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆஃபர், இந்த பங்குனி மாதம் ஆஃபர். கருங்காலி மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பார்த்திங்கன்னா தர முடியாத பொருட்கள் உங்களுக்கு இலவசமாக, ஒரு மாலை வாங்கினா 27 பொருட்கள் இலவசமாக நம்ம ஆன்மீக மையம் சார்பால் உங்களுக்கு கொடுக்குறோம். என்னென்ன பொருள் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா விபூதி பை. ஒரு ஆலயத்துக்கு போகிறீங்க, அங்கே கொடுக்கக்கூடிய விபூதிகளை இதில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். தினந்தோறும் எடுத்து நீங்கள் விபூதி திருநீர் பூசிக்கலாம். ஏன்னா வந்து மிகவும் மகத்துவம் வாய்ந்த இந்த விபூதி பை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான வந்து பார்த்திங்கன்னா இந்த பை, ஜோல்னா பை. நிறைய சிவனடியார்கள் வச்சுருப்பாங்க, நிறைய ஆன்மீகவாதி வச்சுருப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆலயங்களுக்கு போவீங்க. இந்த பை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இலவசமாக நாம் தரோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 முக ருத்ராஜம் பிரேஸ்லெட்டு, பஞ்சாட்சார எந்திர லேமினேஷன் பண்ண பஞ்சாட்சார எந்திரம். இது வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறப்ப உங்களுக்கு பல விதமான நன்மை ஏற்படும். அடுத்தது கங்கா ஜலம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கங்கா ஜலம், 5 முக ருத்ராஜம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக அற்புதமான பானலிங்கம். இந்த பானலிங்கம் வீட்டில் வச்சு நீங்கள் பிரதோஷ காலத்தில் இல்லை தினந்தோறும் நீங்கள் பூஜை பண்ணுறப்ப சிவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் எப்பயுமே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இந்த பானலிங்கமும் இலவசமாக தரும். அடுத்ததாக 5 முகம் ருத்ராஜ மாலை, 54 எண்ணிக்கை கொண்ட 5 ருத்ராஜ மாலை அனைவரும் அணிஞ்சிக்கலாம். பூஜையின் பேரை அணிஞ்சிக்கலாம், வெளியே செல்கிற போல் அணிஞ்சிக்கலாம், பாதுகாப்பாக இருப்போம். இந்த மாலை இலவசம். சகல தேவதைகளையும் சகல விதமான நன்மையும் ஏற்படக்கூடிய தேவதார கட்டை ஒன்று உங்கள் பூஜை அறையில் வைக்கிறது இலவசம். வீட்டின் வாசப்படியில் கட்டக்கூடிய இந்த இயந்திரம் பாதுகாப்பு கவசம் ஒன்று இலவசம்.
பாக்கெட்டில் வைக்கக்கூடிய குபேர எந்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறப்ப உங்களுக்கு பல விதமான பண வரவுகளை கொடுத்துட்ருக்கோம், ஐஸ்வர்யத்தை கொடுத்துட்ருக்கோம். அடியேன் மாதம் மாதம் காசிக்கு செல்வதால் அங்கே காசி காலபைரவர்கிட்ட வச்சு பூஜிக்கப்பட்ட காசி காலபைரவர் கயிறு, குலதெய்வ ஆக்கர்ஷ்ண எண்ணெய், குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய ஆக்கர்ஷ்ண எண்ணெய். இன்னொன்று ஒரு அற்புதமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் புலிக்கல்னு சொல்லுவாங்க, டைகர் ஐ. இப்போ உங்கள் குழந்தையோ இல்லை பெரியவங்களோ எப்பயுமே பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அங்கே இதை வச்சுக்கலாம், பல விதமான நன்மை ஏற்படும், பயத்தை போக்கும், பாதுகாப்பாக இருக்கும். இது வசிய புனுகு. இந்த வசிய புனுகு ஒன்று இலவசமாக தரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட சோழி, அன்னபூர்ணியோட காசு, வீட்டு கல்லாப்பட்டியிலையோ பீர்வாலையோ வைக்கக்கூடிய குபேரனோட சக்கரம், அந்த குபேரனோட பொம்மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலவசமாக ஒன்று தரும். மகாலட்சுமி யாகம் பண்ண யாக காசு, வீட்டில் எப்பயுமே சகல ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய யாக காசு உண்டு. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கார் வச்சுருப்பீங்க. கார் இல்லாத மக்கள் இப்போ இல்லை, எல்லாரும் கார் வச்சுருக்கிறீங்க. அந்த கார் வச்சுருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயரை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அந்த மிரரில் கட்டி விட்டீங்க அப்படின்னா உங்கள் வாகனத்துக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பார் ஆஞ்சநேயர். அதே போல் என்கிட்ட கார் இல்லை சாமி, இதை நான் எப்படி பயன்படுத்தினா வீட்டு வாசப்படியில் இதை கட்டி தொங்க விடலாம். வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் வராது. ஆஞ்சநேயரோட அந்த அருள் வந்து பரிபூர்ணமாக உங்கள் வீட்டுக்கு இருக்கும். அடுத்ததாக உங்கள் குழந்தைகள் வந்து படிப்புக்கோசரம் இந்த மூன்று முக ருத்ராஜம் அவரோட பாக்ஸில் வச்சுக்கலாம், இல்லை அவரோட ஸ்கூல் பேக்கில் வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களோட படிப்பு திறனை வந்து அதிகப்படுத்தும் மூன்று முக ருத்ராஜம். பண வரவை இழுக்கக்கூடிய இந்த ஆமை மோதிரம் ஒன்று இலவசம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வசிய சந்தனம், தினந்தோறும் இந்த சந்தனத்தை வச்சுட்டு போனீங்கன்னா பல விதமான நன்மை ஏற்படும், வசியத்தை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கோமதி சக்கரம், கோமதி நதிக்கரையில் இருக்கக்கூடிய கோமதி சக்கரம் ஒன்று கொடுக்குறோம். இன்னும் ஒன்று அற்புதமான ஒரு கல், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நர்மதா கல்லுன்னு சொல்லுவாங்க, நர்மதா லிங்கம்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா லிங்கமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணலாம், பல விதமான நன்மை ஏற்படும். ஒரு கருங்காலி மாலை, ஒரிஜினல் கருங்காலி மாலை இமயமலை பகுதியிலிருந்து வரவைக்கப்பட்டு சுத்தி செய்யப்பட்ட பூஜிக்கப்பட்ட கருங்காலி மாலை வாங்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இத்தனை 27 பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாத ஆஃபராக கொடுக்குறோம். இது குறைந்த அன்பர்களுக்கு தான். தேவை உள்ள அன்பர்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும் அன்னதான கைகாரிகளுக்கும் ஆலய திருப்பணிக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். இத்தனை பொருட்களும் உங்கள் வீட்டுக்கு பல விதமான நன்மை அளிக்கக்கூடிய பொருட்கள் வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.